muthaithiru-Thiruppugazh பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர எனவோதும் முட்கட்பர மட்கட் சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தல தத்தை கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பெருதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தத்ததை கட்டை கடவிய பச்சை புயல் மெச்சை தருவொருள் பட்சத்துடன் ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரி நித்த பதம் வைத்து பயிரவ திக்க கனுடிக்க கழுதொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கத்ரகட என ஓத கொத்துப்பறை கட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புகை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்ற நட்புற்றவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பெறவல பெருமானே.